Hi friends, welcome to Ambika Samayal. இன்றைக்கி வந்து தேங்காய் பர்ஃபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு மீடியம் சைஸ் தேங்காவை வந்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். தேங்காய் வந்து ரொம்ப முத்துனதாகவும் இல்லாமல் ரொம்ப இளம் தேங்காயாகவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த பவுலில் பாதி பவுல் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு பேனில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் துருவல் வந்து பேனில் போட்ட உடனே கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும். இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டே இருக்கணும். லாஸ்ட்டில் வந்து பேனில் ஒட்டாமல் உதிரிய வரும். அந்த டைமில் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு நல்லா உதிரிய வந்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு அதே பேனில் வந்து சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை அளவு வந்து நம்ம தேங்காய் துருவல் எடுத்த பவுல்லையே பாதிக்கு கீழே இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ரொம்ப ஸ்வீட்டாக சாப்பிட்றவங்களாக இருந்தால் தேங்காய் துருவலுக்கு ஈக்குவலான அளவே சர்க்கரையும் போட்டுக்கோங்க. நான் வந்து மீடியமான அளவு சர்க்கரை தான் போட்டிருக்கேன். அதாவது ஹாஃப் பவுல் தேங்காய் துருவலுக்கு வந்து ஹாஃப்க்கு கீழே இருக்க மாதிரி சர்க்கரை போட்டிருக்கேன். தண்ணி அளவு வந்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றுனிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுனா மட்டும் போதும். சர்க்கரை பாகு நல்லா கொதித்து இந்த மாதிரி பபுள்ஸாக வரும். கொஞ்ச நேரத்தில் இந்த பபுள்ஸ்லாம் அடங்கி சர்க்கரை பாகு கொஞ்சம் கெட்டியாகி வரும். அந்த டைமில் எடுத்து பார்த்தோன்னா ஒரு கம்பி பதம் அளவுக்கு வந்திருக்கும். இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காய் துருவலை போட்டுடலாம். போட்டதுக்கப்புறம் கேஸ் சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணும்போது ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. இடையில அதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. லாஸ்ட்டாக தேங்காய் வந்து சர்க்கரை பாகோடு நல்லா மிக்ஸ் ஆகி கெட்டியாகி வரும். இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது அது பேனில் ஒட்டாமல் சுருண்டு வரும். அந்த டைமில் இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணினதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் நெய் தடவிட்டு இதை கொட்டிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு ஈக்குவலாக பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே பீஸ் போட்டு வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதாங்க, தேங்காய் பர்ஃபி ரெடி ஆயிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.